நீட்டு குறித்து பேசியிருப்பது என்பது தவறானது. இதில் அவருக்கு பல விஷயங்கள் தெரியாமல் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது.
பன்முகத்தன்மை அப்படிங்கிறது வந்து அது ஒரு பலமே தவிர பலவீனம்னு சொல்ல முடியாது.
திமுக சொல்லுவதனாலேயே இவர்கள் சொல்வதெல்லாம் உண்மையாகிவிடாது. இன்னும் சொல்லப்போனால் திமுக இதை எதிர்ப்பதனால இது நல்லதாக இருக்கும் என்று தான் நான் கருதுகிறேன். திமுக எதை எதிர்த்தாலும் அது ஆக்கப்பூர்வமானதாக, சிறப்பானதாக இருக்கும் என்பது தம்புரூல் மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் தேர்வு பெற்றார்கள், எந்தெந்த மாவட்டங்களிலிருந்து எவ்வளவு பேர் தேர்வு பண்ண, அந்த லிஸ்ட்டு கொடுக்க சொல்லுங்கள். 4 வருடங்களுக்கு முன்னால் வரை வந்து கொண்டிருந்தது. இப்போ திமுக வந்ததிலிருந்து அந்த பட்டியல் வெளிவருவதில்லை. ஏன்? பயம். நான் வந்து நீட்டு வேணுன்றேன், நீங்கள் நீட்டு வேணான்றீங்க. சரி வாங்க கோர்ட்டுக்கு வாங்க. ஆனால் நீங்கள் கோர்ட்டை தாண்டி சட்டத்தின் மூலமாக கொண்டு வரணும்னு சொன்னால் உங்கள்கிட்ட தவறு இருக்குன்னு அர்த்தம், அவ்வளோதான். ஏதோ நீட்டுன்றது வந்து பாஜகவுடைய திட்டம் மாதிரி பேசுகிறாங்க, கிடையாது. இது காங்கிரஸ் ஆட்சியில் திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது வந்த ஒரு திட்டம் நீட்டுன்றது. அப்போது அதில் பல பல பிரச்சனைகள் இருந்தன. நீதிமன்றம் அதை தீர்த்து வைத்திருக்கிறது. இப்பயும் பிரச்சனை இருக்குது. 98 கட் ஆஃப், 97.5 மார்க் வாங்குறது அவங்களுக்கு மறுக்கப்படுகிறதா இல்லையா? மறுக்கப்படுகிறது. 98 மார்க் வாங்குறவங்களுக்கும் 97 மார்க் வாங்குறவங்களுக்கு என்ன சார் வித்தியாசம்? ஒரு அரை புள்ளி 5% மருத்துவ கனவு காணாமல் போயிடுது இல்லை, உண்டா இல்லையா? இன்றைக்கி அதுதான் படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு வெறியோடு இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இரண்டாவது முறையாக கூட அவங்க ட்ரை பண்ணுறாங்க, கிடைக்குது. அதனால் சாதக பாதகங்கள் எல்லா இடத்துலையும் இருக்குதான் செய்யும். எதற்காக அது சொல்லப்பட்டது அப்படின்றத நடிகர் விஜய் அல்லது அரசியல்வாதி விஜய் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லை நான் அப்படி தாங்க சொல்லுவேன் அப்படின்னா சொல்லட்டும். அப்புறம் நான் மற்றவங்கள மாதிரி.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஜெயிலானி. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீட்டை முன் வச்சு ரெண்டு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. நடிகர் விஜயினுடைய தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாணவர்களுக்கு விருது அளிக்கிற விழாவில் நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நடிகர் விஜய் பேசியிருக்கார். அதே மாதிரி திமுக சார்பாக போராட்டங்களும் வந்து நடந்திருக்கு. இது தொடர்பாக பேசுறதுக்காக பாஜகவினுடைய திரு narayanan thirupathy நம்மளோட இணைஞ்சிருக்கார். பேசுகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜய் வந்து நீட்டுக்கு எதிராக பேசியிருக்கிற அந்த விஷயத்தை வந்து எப்படி பார்க்குறீங்க?
நடிகர் விஜய் இப்பொழுது புதிதாக அரசியலுக்கு வந்திருக்கிறார், கட்சி தொடங்கி இருக்கிறார். அவர் நீட்டு குறித்து பேசியிருப்பது என்பது தவறானது. இதில் அவருக்கு பல விஷயங்கள் தெரியாமல் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. உதாரணமாக நீட்டு தேர்வினால் கிராமப்புற ஏழை மாணவ மாணவிகள், அரசு பள்ளி மாணவ மாணவிகள் நீட்டு தேர்வுக்கு முன்னால் எத்தனை பேர் மருத்துவ படிப்புக்கு தகுதி பெற்றார்கள், இப்பொழுது எத்தனை பேர் தகுதி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், எத்தனை ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் தகுதி பெற்றுக் கொண்டார்கள் என்பதை விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் சொல்லியிருக்கிற அத்தனை வாதங்களையும் ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் முன்வைத்து அவை நிராகரிக்கப்பட்டன, தவறு என்று நிரூபிக்கப்பட்டன என்பதை திரு விஜய் அவர்கள் புரிந்து கொண்டு இந்த விவகாரத்தில் அவர் பேசியிருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அப்போது இதில் சமூக நீதி என்கிற அந்த விஷயம் கூட உறுதியாக எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. அதே போல் நீட்டுக்கு முன்னால் தமிழக மாணவர்கள் வெளி மாநிலங்களில் படித்தது குறைவாக இருந்தது. இப்பொழுது அதிக அளவில் தமிழக மாணவர்கள் இங்கேயும் அதிக சீட்டுகளை பெறுகிறார்கள். அதே மாதிரி வெளி மாநிலங்களிலும் அதிக அளவில் பெறுகிறார்கள். அதிக மருத்துவர்கள் இங்கிருந்து உருவாகிறார்கள் என்பதையெல்லாம் திரு விஜய் அவர்கள் புரிந்து கொண்டு பேசியிருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். மற்றபடி அவர் ஒரு புரியாத நிலையில்தான் பேசியிருப்பார் என்று நான் கருதுகிறேன். இது குறித்து அவரிடம் நான் பேசுவது கூட தயாராக இருக்கிறேன்.
அவர் வந்து மாநில உரிமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கிறார். ஒரே நாடு ஒரே தேர்வு அப்படிங்கிறது வந்து நடைமுறைக்கு சாத்தியப்படாது. இப்போது மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற எய்ம்ஸ், ஜிப்மர் மாதிரியான அந்த மருத்துவக் கல்லூரிகளுக்கு வேணால் மத்திய அரசு தேர்வு நடத்திக்கிட்டோம். மாநில பாடத்திட்டத்தில் படித்த ஒருத்தங்களுக்கு வந்து என்சிஆர்டியில் தேர்வு நடத்துறது அப்படிங்கிறது அது முரணாக தான் தெரியுது அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து சொல்கிறாரு. ஒரு மாநில உரிமை அப்படிங்கிற விஷயத்தில் வந்து பிரதமர் நரேந்திர மோடி குஜராத் முதலமைச்சராக இருந்தப்போ அன்னைக்கு குஜராத் அரசுமே நீட்டை எதிர்த்தது. இது வந்து மாநில நலன்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு. ஸோ இது மாநில நலன்கள் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து தானே இந்த விஷயத்துக்கான எதிர்ப்பு வருது.
இல்லை, இப்போது இவங்க சொன்ன முதல்ல இந்த மாநில உரிமை அப்படின்னு சொல்வது என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த மருத்துவ இடங்களை வெளி மாநில மாணவர்கள் பறித்து கொண்டு விடுவார்களோ என்கின்ற அச்சத்தில் தான் அதை சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு கல்வி என்பது சர்வதேச அளவில் மிக பெரியதாக வரும் பொழுது இன்றைக்கி இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களெல்லாம் ரஷ்யாவிலையும் யுக்ரைன்லேயும் பிலிப்பைன்ஸ்லேயும் போய் படிக்கிறாங்க. நாம் அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். சும்மா அதனால தான் நான் சொன்னேன், இது குறித்த ஒரு முழு புரிதலோடு திரு விஜய் அவர்கள் பேசியிருக்க வேண்டும் என்பதுதான் நான் சொல்ல வருகிற கருத்து. ஏனென்றால் இந்த இதில் நான் சொன்னது போல் சீனாவில் கூட அதிக டாக்டர்கள் இன்றைக்கி வந்து போய் படிக்கிறாங்க இந்தியாவிலிருந்து. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கல்வி என்பது ஒரு மாநிலத்திற்குள்ளே நம்ம சுருக்கிவிட முடியாது. அதனால் அதே மாதிரி இந்திய மருத்துவ ஆணையம் பல வகைகளில் இன்றைக்கி நம்முடைய மருத்துவ படிப்புக்கு கூட பல வகைகளில் உதவி புரிகிறது. அதே மாதிரி நம்முடைய மாணவர்கள் வெளி மாநிலங்களுக்கு இது வந்து ஒரு ஓப்பனாக எல்லா கல்லூரிகளுக்கும் எல்லா யூனிவர்சிட்டிக்கும் இது மாதிரி எல்லா மாநிலங்களுக்கும் பொது தேர்வுன்றதுனால பல மடங்கு இங்கிருந்து செல்லக்கூடிய மாணவர்களும் பல மாநிலங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இதையெல்லாம் இந்த புள்ளி விவரங்களெல்லாம் புரிந்து கொண்டு உண்மையிலேயே நம்முடைய மாநில உரிமைகள் காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அது நீட்டு மூலம்தான் முடியும் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். இது குறித்து நம்ம பேசலாம். ஏன்னா நான் வந்து மற்ற அரசியல்வாதிகள் ஒரு தனியார் பள்ளிகளுக்காக, தனியார் கல்லூரிகளுக்காக அவர்கள் பேசுகிறார்கள், பரிந்துரைக்கிறார்கள். ஆனால் திரு விஜய் அவர்களுடைய நிலை அப்படி கிடையாது என்பதை நான் உணர்கிறேன். அதனால் இது குறித்து அவரிடம் பேசுவதில் தவறில்லை என்று நான் நினைக்கிறேன்.
நீட் தொடர்பாக வைக்கிறேன் இன்னைக்கு விஜய் வச்ச குற்றச்சாட்டும் சரி, இன்னைக்கு திமுக சார்பாக போராட்டம் நடத்தப்போ அவங்க சொன்னதும் சரி, இது வந்து ஒரு பணக்காரர்களுக்கான தேர்வாக இருக்குது. ராகுல் காந்தி மக்களவையில் பேசும்போதுமே அதை குறிப்பிட்டார். Is not anymore, இது வந்து இனிமேல் இது ப்ரொஃபஷனல் எக்ஸாம் கிடையாது, கமர்ஷியல் எக்ஸாமாக மாறிடுச்சு அப்படிங்கிறத. ஒரு கோச்சிங் கிளாஸுக்கு போய் அதுக்கு செலவழித்து அதில் படித்து எக்ஸாம் எழுதுகிறோம் அப்படிங்கிறத தாண்டி காசு கொடுத்து பேப்பரை வாங்கி, இல்லை சென்டரில் இருக்கிறவங்களுக்கு வந்து காசு கொடுத்து ஆன்சரை மாற்றி பாஸ் ஆகிற அளவுக்கு வந்து இது அடுத்த கட்டத்துக்கும் போயிடுச்சு. அப்படிங்கும்போது ஒரு ஏழைகளுக்கு, பொருளாதார ரீதியில் கீழே இருக்கிறவங்களுக்கு, சமூக அமைப்பில் கீழே இருக்கிறவங்களுக்கு இது இன்னும் கடினமான ஒன்றா மாறிடாதா? ஒரு உள்ளே போகும்போதே இல்லை இதெல்லாம் நமக்கு சரி வராது, ரொம்ப ஒரு காஸ்ட்லி அஃபேர் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மாணவர்களுக்கு ஏற்ப ஒரு அவநம்பிக்கை மாணவர்களுக்கு உண்டாக்கிறதா?
ஆகாது. ஏனென்றால் திமுக சொல்லுவதனாலேயே இவர்கள் சொல்வதெல்லாம் உண்மையாகிவிடாது. இன்னும் சொல்லப்போனால் திமுக இதை எதிர்ப்பதனால இது நல்லதாக இருக்கும் என்று தான் நான் கருதுகிறேன். திமுக எதை எதிர்த்தாலும் அது ஆக்கப்பூர்வமானதாக, சிறப்பானதாக இருக்கும் என்பது தம்புரூல் மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு. அந்த மாதிரி திமுக சொல்வதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது இவர்கள் பல காலமாக சொல்லி வருகிற இந்த பொய், அதை விஜய் நம்பி பேசியிருக்கிறார் என்பதுதான் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நான் அதைத்தான் முதலே சொன்னேன். ஏழை எளிய மாணவர்கள், கிராமப்புறத்து மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள், நீட் வருவதற்கு முன்னால் ஒவ்வொரு மாநிலத்திலும் தமிழகம் உட்பட எத்தனை பேர் மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதிக்கப்பட்டார்கள், நீட் வந்த பின்னர் எவ்வளோ பேர் அனுமதிக்கப்படுகிறார்கள், இவ்வளவுதான் விஷயம். இதை பார்த்தாலே நாம் தெரிந்து கொள்ளலாம். அதற்கான புள்ளி விவரங்களை அரசு கொடுக்கட்டும். கடந்த 3 வருடங்களாக 4 வருடங்களாக கொடுப்பதே இல்லையே. ஏன் கொடுக்கல? எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் தேர்வு பெற்றார்கள், எந்தெந்த மாவட்டங்களிலிருந்து எவ்வளவு பேர் தேர்வு, அந்த லிஸ்ட்டு கொடுக்க சொல்லுங்கள். 4 வருடங்களுக்கு முன்னால் வரை வந்து கொண்டிருந்தது. இப்போ திமுக வந்ததிலிருந்து அந்த பட்டியல் வெளிவருவதில்லை. ஏன்? பயம். உதாரணத்திற்கு ஒன்று சொல்கிறேன். பெரம்பலூர், நீலகிரி, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் ஒற்றை படை எண்ணிக்கையில் தான் மருத்துவ கல்லூரிக்குள் மாணவர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கி இரட்டைப்படை எண்ணிக்கையில் போகிறாங்க. கோழிப்பண்ணை பள்ளிகள் என்று சொல்லப்படுகிற ராசிபுரம், நாமக்கல் போன்ற பள்ளிகளில் எல்லாம் கிட்டத்தட்ட 70%, 76% சென்று கொண்டிருந்தார்கள். இன்றைக்கி அந்த பள்ளிகளுடைய எண்ணிக்கை டோட்டலாக மொத்தமாக குறைந்து விட்டது.
இப்போ அந்த இடத்துல வந்து கோட்டா மாதிரியான ஊர்கள் இருக்கிற கோச்சிங் சென்டர்ஸ் இருக்கு.
20% கூட கிடையாது. இல்லைன்னு சொல்கிறேன். அதுதான், அதுக்கு தான் நீங்கள் வந்து இது ஒரு குற்றச்சாட்டாக நீங்கள் சொல்கிறீங்க. அந்த தரவுகள் யாருக்கிட்ட இருக்கும்? அரசுக்கிட்ட இருக்கும். அரசை கொடுக்க சொல்லுங்கள்.
இல்லை, இப்போ நீட் தேர்வில் கோச்சிங் சென்டர்ல படிச்சு போனவங்க எத்தனை பேர், கோச்சிங் சென்டர் இல்லாமல் படிச்சு போனவங்க அப்படின்ற அந்த டேட்டா எடுத்தாலும் இதுல தெரியும்ல.
அரசு கொடுக்க மறுக்கிறது. கொடுக்க சொல்லுங்க. இலானி நான் என்ன சொல்கிறேன், அதை கொடுக்க சொல்லுங்க.
நாம் ஒன்றும் மறுக்கலையே,
இல்லை, இந்த டேட்டா ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குமா? எத்தனை பேர் கோச்சிங் சென்டர் மூலமாக போனாங்க, எத்தனை பேர் கோச்சிங் சென்டர் இல்லாமல் போனாங்க?
இருக்குமே, உறுதியாக இருக்கும். இருக்கும். அரசு நினைத்தால் எதை வேண்டுமானால் கொடுக்க முடியும். நான் சொல்வது ஒன்று ஒன்றா பாருங்கள். எத்தனை அரசு பள்ளி மாணவ மாணவிகள் சென்றார்கள்? உங்களுடைய முதல் பிரச்சனை என்ன? அரசு பள்ளி மாணவ மாணவிகள் செல்ல முடிவதில்லை, மருத்துவ படிப்புக்குள் நுழைய முடிவதில்லை. நீட்டுக்கு முன்னால் எவ்வளோ இருந்துச்சு? Not even 2%, 2% கூட இல்லை. இன்னும் சொல்லப்போனால் 10 அல்லது 12 பேர் கூட இல்லை. ஆனால் இன்றைக்கி 500 அல்லது 600 ஒவ்வொரு வருடமும். அது 7.5% வந்ததுனாலே போகிறாங்க. நான் இல்லைன்னு நான் மறுக்கலை. அதுவும் அதை பரிந்துரைத்தது JP Nadda, இன்றைய சுகாதாரத்துறை அமைச்சர். சென்ற தமிழக ஆட்சியில் அது நடந்துச்சு. ஏன்னா அதன் பிறகு கிராமம், அதாவது மாவட்டங்களிலிருந்து, அதுதான் நான் சொன்னேன், மாவட்டங்களிலிருந்து எத்தனை பேருன்னு பாருங்கள். இதற்கு முன்னால் வெறும் நாமக்கல், சேலம், ராசிபுரம், இங்கே இருந்து தான், இந்த தருமபுரி, இந்த மாதிரியான ஊர்களிலிருந்து, கோழிப்பண்ணை பள்ளிகளிலிருந்து தான் 70% மேலாக சென்று கொண்டிருந்தார்கள். இன்றைக்கி அது இல்லை. அதே போல் இதற்கு முன்னால் ஒரு 5000 பேர் ஒவ்வொரு வருடமும் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இன்றைக்கி அது 6000 உயர்ந்திருக்கிறது, அது 7000 உயர்ந்திருக்கிறது. அதே போல் தமிழகத்தை சார்ந்த மருத்துவ மாணவர்கள் இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா, ஒரு காலத்தில் இங்கிருந்து ரஷ்யாவிற்கும் இங்கிருந்து பிலிப்பைன்ஸின் மாதிரியான பல நாடுகளுக்கும் சென்று மருத்துவம் புரிந்தார். இன்றைக்கி அது அவசியப்படலை. ஏனென்று சொன்னால் மற்ற மாநிலங்களுக்கு சென்று வருகிறார்கள் நீட்டுனால. அதனால் தரவுகளின் அடிப்படையில் பேசுங்க. இந்த தரவுகளின் அடிப்படையில் பேசுவதை தவிர்க்கிறார்கள். இந்த தரவுகள் தான் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசுக்கு அடி வாங்கி கொடுத்தது. அதை நாம் புரிஞ்சுக்கணும். இங்கே இவங்க சொன்னது அத்தனையுமே நளினி சிதம்பரம் யாருக்காக நீட்டு ஆதரவு மாணவர்களுக்காக போராடிய, நான் வாதாடிய நளினி சிதம்பரம் தகர்த்து எறிந்தார். அதுதான் சொன்னாங்க, இனிமேல் ஆண்டவனே வந்தாலும் நீட்டை நிறுத்த முடியாதுன்னு. அது சொன்னது காரணம் அதுதான். நான் அரசியல் பேசலை, ஆனாலும் உண்மை அதுதான். அவங்க சொன்னதோட காரணம் என்னன்னா, எதையெல்லாம் முன்வைத்தார்களோ அதையெல்லாம் உச்சநீதிமன்றம் தவிடுபொடியாக்கியது. அதனால் இந்த விவகாரத்தை பொறுத்தவரை திமுக சொல்வதையெல்லாம் நான் கவலைப்படல. ஆனால் விஜய் போன்ற ஒரு இளம் தலைவர்கள் ஒரு கட்சி நடத்துகிறாருன்றதுனால நான் பேசுகிறேன். இதே அரசியலுக்கு வராமல் விஜய் இதை கருத்து சொல்லியிருந்தால் வேறு, அரசியலுக்கு வந்திருக்கிறார். அதனால் அவர் ஒரு முதிர்ச்சியோடு இதை அணுக வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
இல்லை, இந்த இதில் வந்து நீங்கள் பதில் சொன்னதில் தேர்வு முறைகேடுகள் பற்றியோ இல்லை ஒரு காசு கொடுத்து ஒரு பேப்பர் லீக் மூலமாக பாஸ் ஆகிறத பற்றியோ நீங்கள் சொல்லவே இல்லை.
நான் சொல்கிறேன். இல்லை ஜிலானி, இதில் இஷ்யூ என்னென்னா, இந்த வருட தேர்வில் முறைகேடுகள் நடந்தன. முறைகேடுகள் என்று சொல்வதை விட பேப்பர் லீக் நடந்துச்சு. அதில் ஒன்றும் யாருக்குமே மாற்று கருத்து இல்லை.
பேப்பர் சேசிங்கும் நடந்திருக்கு, பேப்பர் சேசிங்கும் நடந்திருக்கு.
இல்லை, நான் தான் சொல்கிறேன், இது எல்லாமே மனித தவறுகள், ஹியூமன் எரர்ஸ். இது வேற எங்கேயுமே நடக்கலையா? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடறேன்.
இல்லை குஜராத் இல்லை, ஒரு நிமிஷம், நான் இந்த கேள்வியை வாங்கிக்கோங்க.
இல்லை, அப்புறம் அடுத்து சொல்லுங்கள். நான் என்ன சொல்கிறேன், தமிழகத்தில் 12ஆம் வகுப்பில் கூட பேப்பர் சேசிங் இருந்திருக்குது, பேப்பர் லீக் இருந்திருக்கு. 12ஆம் வகுப்பு தேர்வை ரத்து பண்ணிட்டாங்களா? இல்லை.
அந்த குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் அன்றைக்கி நிறுத்தி வைப்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னாங்க, யார் அங்கு சிஇஓ, அந்த மாவட்டத்தினுடைய சிஇஓ, அந்த சிஇஓ நீக்கினாங்க. இதே போல் சென்ற வருடத்துக்கு முந்தின வருடம் நடந்துச்சு. டிஎன்பிஎஸ்சியில் பிரச்சனையே வந்தது இல்லையா? பேப்பர் லீக் நடந்ததே இல்லையா? அதெல்லாம் ஹியூமன் எரர் சார், சிஸ்டமில் கோளாறு கிடையாது. ஹியூமன் எரர்ஸ் நடக்கும் பொழுது கடுமையான சட்டங்களை கொண்டு தண்டிக்க வேண்டும். இப்பொழுது நாம் கடுமையான சட்டங்களை இயற்ற இருக்கிறோம்.
இல்லை, இந்த பதில் நீங்கள் சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் குறுக்க வந்தேன், இந்த கேள்வியும் சேர்த்துக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு.
சொல்லுங்க.
குஜராத்தில் ஒரு பள்ளியில் வந்து தப்பு நடந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மாணவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு தெரியாத கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் பிளாங்காக விட்டுருக்காங்க. அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரை வச்சு அங்கே ஒரு ஃப்ராடு நடந்திருக்கு. எழுதப்படாத கேள்விகளுக்கான விடையை இவங்களே எழுதி அதுக்கு இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு பணம் கைமாறினதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது வருஷம் வருஷம் நடந்திருக்கு அப்படிங்கிறத குஜராத் காவல்துறை கண்டுபிடிச்சிருக்கு. குஜராத் காவல்துறை தான் கண்டுபிடிச்சிருக்கு. அப்படிங்கும்போது நீங்கள் சொன்ன இந்த +2 TNPSC இதெல்லாம் வருஷம் வருஷம் நடந்தது, ஏதாவது ஹேபிச்சுவல் அஃபண்டிங்காக இருந்தது இல்லை, அந்த இடத்துல இருந்து தான் இந்த கோரிக்கை வருது.
இல்லைம்மா, நான் சொல்கிறது புரிஞ்சுங்க. நான் என்ன சொல்கிறேன், ஹியூமன் எரர்ஸ் இருக்கும் பொழுது அதை நாம் சரி செய்ய வேண்டும். இப்போ இது இந்த நபர் தவறு செய்தால் அது கண்டுபிடிக்கப்பட வேண்டும், அது சரி செய்யப்படும். சிஸ்டமில் கோளாறு இல்லை. ஹியூமன் எரர்ஸ் இருந்தாக்க இல்லைங்க, அது நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
இல்லை, அவங்கள சேர்த்தது தானே சார் சிஸ்டம்.
ஆனால் அதை நம்ம கண்டுபிடிச்சி சரி செய்யணும். நீங்கள் ஒரு இதுதான் சப்ஜெக்ட்டுன்னு நம்ம கொண்டு போகிறோம். அப்போது அதில் எதிலும் ஃப்ளா இல்லை. ஆனால் இது தனி நபர்களால் வைக்கப்படுகிற சில தவறுகள் என்று சொன்னால், எத்தனையோ ஆண்டுதோறும் வந்து ரோடு ஆக்சிடென்ட்ஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்காக நம்ம வந்து இனிமேல் யாரும் வண்டியிலே போகக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? That is not correct. Road சரி பண்ணோம், நம்ம அதை சரி பண்ணலாம், தவறு இல்லை. ஆனால் நோக்கம் என்ன, அல்டிமேட் எய்ம் என்ன அப்படின்னு சொன்னால், ஏழை மாணவ மாணவிகள் மருத்துவ படிப்புக்கு செல்ல வேண்டும், தரமான கல்வி வேண்டும். அதே மாதிரி அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் அனைத்து கிராமங்களிலிருந்தும் செல்ல வேண்டும். இதுதான். அது நீட்டு நாள் மட்டும்தான் முடிந்திருக்கிறது. அதை தடுத்து நிறுத்த பார்க்கிறார்கள். பணம் உள்ளவர்கள், குறிப்பாக அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் மருத்துவர்களாக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். சாதாரண மக்கள் மருத்துவர்களாக கூடாது என்று நினைப்பவர்கள் தான் நீட்டு வேண்டாம் என்று சொல்கிறார்கள் என்பது என்னுடைய வாதம். இதை எப்படி சரி பண்ணுவீங்க? கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும். பண்ணட்டும். நான் வந்து நீட்டு வேணுன்றேன், நீங்கள் நீட்டு வேணான்றீங்க. சரி வாங்க, கோர்ட்டுக்கு வாங்க. ஆனால் நீங்கள் கோர்ட்டை தாண்டி சட்டத்தின் மூலமாக கொண்டு வரணும்னு சொன்னால் உங்கள்கிட்ட தவறு இருக்குன்னு அர்த்தம். அவ்வளோதான்.
கோர்ட்டை தாண்டி சட்டத்தின் மூலமாக நிறைய விஷயங்கள் இங்கே நடந்திருக்கு. தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் இந்த விவாதம் வந்தப்பவே வந்து எல்லாரும் சொன்னாங்க, டெல்லி மசோதாவை குறிப்பிட்டு சொன்னாங்க, தேர்தல் ஆணையர் சேர்ந்து எல்லாத்தையுமே சொன்னாங்க.
இல்லை இல்லை, சரி, இருக்கட்டும் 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 இருக்கட்டும். நான் என்ன சொல்ல, இருக்கட்டும். அதனால் என்ன இருக்கு? திமுக சொல்வதனாலேயே அதை செஞ்சு விட முடியாது.
ஓகே, இந்த இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா ஓகே.
ஞாபகம் வச்சுங்க, சரியா? அது செய்ய முடியாது.
இந்த இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா ஓகே.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் உங்கள் 1000 கோரிக்கை இருக்கலாம், ஆனால் சட்டப்படி தான் செய்ய முடியும். நான் நீதிமன்றம் என்னவோ அதுதான் நம்ம செய்ய முடியும்.
இல்லை சார், இப்போ நீதிமன்றம் சொன்னதுனால எல்லாம் பண்ணலைன்ற குற்றச்சாட்டை அவங்க வச்சாங்க, அதையும் நீங்க ஒத்துக்கிட்டீங்க.
இல்லைங்க, இப்போ நீங்கள் சொன்ன விவகாரம் கூட நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறது. நல்லா புரிஞ்சுங்க. அப்போ நீதிமன்றம் தப்பு செய்தா?
உச்ச நீதிமன்றமோ அல்லது மற்ற நீதிமன்றங்களோ தவறு செய்கிறதா? நீதிமன்றம் வந்து ஆமாம் சரிதான் நீட்டை ரத்து பண்ணுன்னு சொல்லியே. நீதிமன்றம் என்ன சொல்லுது? எங்கு தவறு இருந்தாலும் அது களையப்பட வேண்டும், ஓட்டைகள் அடைக்கப்பட வேண்டும். அடைக்கிறோம், நாம் தான் ஒத்துக்கிறோம், ஆமாம் தவறு நடந்திருக்கிறது, அது சரி செய்யணும். நீட்டில் பிரச்சனை இல்லை. ஆனால் நீட்டு நடத்துனதில் ஒரு சில தவறுகள் அதை நடத்துபவர்களாலோ அல்லது அந்த அந்த செயல்பாடுகளில் இருப்பவர்களாலோ சில தவறுகள் நடக்கிறதுன்றதுனா அவர்களை நாம் வந்து தண்டிக்க வேண்டும். அதுதான் கோர்ட்டு சொல்லுது, நீதிமன்றம் தான் சொல்லுது. அதுதான் இப்போ எல்லாமே அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லா விஷயங்களும் அப்படி தானே. இப்போ அனைவருக்கும் வீடு திட்டத்தில் மாநில அரசு ஊழல் செய்திருக்கிறது, அதிகாரிகள் ஊழல் செய்திருக்கிறார்கள். இனிமேல் அந்த திட்டமே வேணாம்னு சொல்லுவீங்களா நீங்கள்? அதில் ஓட்டை இருக்கிறது. அரசு யார் செயல்படுத்துகிறார்களோ அந்த அரசு அதிகாரிகள் தான் லஞ்சம் வாங்கியிருக்கிறார்கள். அனைவருக்கும் குடிநீர் திட்டம் மத்திய அரசினுடைய திட்டம், மாநில அரசு ஊழல் செய்திருக்குது, சிஏஜி அறிக்கையில் இருக்குது. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், ஐயோ ஒரு நிமிஷம் இருங்க.
இல்லை சார், இப்போ நீங்கள்
100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், 100 நாள் வேலைவாய்ப்பு பெரிய ஃப்ராடு நடந்திருக்குது, நடக்குது தமிழ்நாட்டில். சிஏஜி அறிக்கையில் இருக்குது. 100 நாள் வேலை திட்டம் வேணாம்னு சொல்லிடுமா அரசாங்கம்? சொல்லாது, சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த திட்டம் யாரோ ஒரு சிலர் தவறு செய்கிறார் என்பதற்காக ஒட்டுமொத்த பயனாளிகளும் பாதிக்கப்படக்கூடாது. இங்கே உங்களுக்கு வேண்டிய இன்னும் கேட்க போனால் தமிழ்நாட்டிலிருந்து இப்போ கூட தனியார் மருத்துவக் கல்லூரிகள் சில அனுமதி கேட்டிருக்கின்றன. திமுகவை சேர்ந்தவர்களோடு கேட்டிருக்கிறார்கள், தெரியுமா உங்களுக்கு அது? அப்போது இவங்க இது வந்து ஒரு வியாபாரமாக பார்க்கிறார்கள். நாம் அதை அனுமதிக்க முடியாது என்று சொல்கிறோம். இவ்வளவுதான் விஷயம்.
இல்லை, இப்போ நீட்டில் பாஸ் ஆகி இல்லை கம்மியாக மார்க் எடுத்தவங்களும் மேனேஜ்மெண்ட் ஃபீஸ் கட்டி கேபிட்டேஷன் கட்டி போக தானே செய்கிறாங்க. அதை நம்ம முற்றிலும் ஒழிச்சிடலையே. அதை முற்றிலும் ஒழிச்சிட்டோம்னா நீங்கள் சொல்கிறது ஓகே.
கிடையாது. நீங்கள் தவறாக சொல்கிறீங்க. நீங்கள் ஒரு விஷயம் புரியுங்க, கல்வி தனியாரிடமும் இருக்கிறது. நம்ம அதை வந்து தனியாரிடம் போனதுனால தான் எல்லாரும் படிக்கவும் முடிஞ்சுது. அதை புரிஞ்சுங்க. ஏதோ தனியாருன்னு சொன்னாலே நான் நீங்கள் எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு அரசாங்கம். அதனால் தனியார்னாலே ஐயோ அப்படின்னு நம்ம விஷம்னு நம்ம சொல்ல முடியாது. தனியாருடைய பங்களிப்பு இல்லாமல் எந்த துறையும் வளர முடியாது என்பதில் நான் தெளிவாக இருக்கிறேன், இன்க்ளூடிங் எஜுகேஷன், கல்வி. அப்போது அவர்கள் அவர்களுடைய முதலீட்டுக்கு வருமானம் சேகரிக்க பார்க்கத்தான் செய்வார்கள், அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் அதை பிளாக்ல இல்லாத ஒயிட்டில் வாங்குங்க, அக்கௌண்ட்டை பண்ணுங்க. ஒன்று, முன்னாடி என்ன செஞ்சாங்க, இந்த மாதிரி வந்த பணத்தை வச்சு சினிமா எடுத்தாங்க. முன்னால் என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி வந்த பணத்தை வச்சு நம்ம சிவாஜின்னு ஒரு சினிமா பார்த்தோம், அந்த மாதிரி படத்தில் அந்த மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி என்னன்னா, இந்த பணத்தை இதில் வருகிற வருமானத்தை நீங்கள் மீண்டும் இதில் மட்டும்தான் நீங்கள் செலுத்த முடியும் அப்படின்ற விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. தவறு ஒன்றும் கிடையாது, அதில் ஒன்றும் தவறு இல்லை கிலானி. ஒரு ஒரு 10% 15% தனியாருடைய கல்லூரிகளில் அவங்களுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டா கொடுக்குறதுல தவறே இல்லை. ஆனால் அது முறையாக செய்யணுன்றது தான் நீட் சொல்லுது.
இல்லை, அதே இது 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 தொடர்பாக இன்னொரு கோரிக்கை முன்வைக்கப்படுது. தனியார் கல்லூரிகளுக்கு நீங்கள் நீட் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி வந்து கட்டண கொள்ளையை தவிர்க்கிறதுக்கு நீட் வச்சுக்கோங்க, அரசு கல்லூரிகளை அதுலேருந்து வெளியில் எடுத்துருங்க அப்படிங்கிற கோரிக்கையும் நீட் தேர்வு வேணாம்னு சொல்கிறவங்க தரப்புல இருந்து வைக்கப்படுது.
அரசு கல்லூரிகளில் இது நாள் வரையிலும் முறைகேடு நடந்தது இல்லையா? நடந்திருக்குது, அது புரிஞ்சுங்க.
இல்லை, இப்போ நீட்லேயே முறைகேடு நடக்குதுல்ல?
இல்லை சார், நான் சொல்கிறது புரிஞ்சுங்க. அதிக அளவு நடந்துச்சு நீட்டில். இது நாள் வரைக்கும் இந்த வருஷம் வந்த மாதிரி இது வரைக்கும் எங்கேயும் வரல.
இல்லை, அது ஹேபிச்சுவலாக நடந்திருக்குன்றதையும் சொல்கிறாங்க, அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும்.
இல்லை, அது நீதிமன்றத்துக்கு வரட்டும், பார்ப்போம். இது வரைக்கும் நமக்கு வரல. சும்மா யார் வேணாலும் பேப்பர் ரிப்போர்ட் வரலாம். இன்றைக்கி ஒரு விஷயம் இருந்திருக்கு, இருக்கட்டும், யாராக இருந்தாங்க வரட்டும், அது வந்து நீதிமன்றத்தில் ப்ரூவ் ஆகட்டும், அப்போ பேசுவோம்.
நீங்கள் கொடுத்தது குஜராத் காவல்துறை சார்.
அப்போது நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து யார் தீர்த்து வைப்பது? அரசியல்வாதிகள் பேசக்கூடாது. You have vested interest. எனக்கும் நான் என்னையும் நீங்கள் சொல்லலாம், உங்களுக்கு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்குது சார். நான் என்ன சொல்கிறேன், அதுதான் இப்போ கோர்ட்டுக்கு போயிருக்குது. Let the court decide. தவறு என்ன இருக்குது? ஆனால் நீதிமன்றம் நீட்டு விவகாரத்தில் இது போன்ற பல்வேறு வாதங்களை பார்த்து பல்வேறு வாத பிரதிவாதங்களை கேட்டு தான் இந்த நீட் ஏன் வேண்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறது. நீங்கள் சும்மா தனியார் கல்லூரிக்கு 15% கொடுக்குறதுல தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன், என்ன புரிஞ்சுங்க. அதுக்காக நான் தனியார் கல்லூரிக்கு ஆதரவாக பேசுகிறதா இல்லை. ஆனால் அவங்க முதலீடு செஞ்சால் இது நாள் வரைக்கும் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அந்த இதுலேயே கவர்மெண்ட் கோட்டாலேயே படிக்கலைன்னு சொல்லி அந்த கோட்டாவை அங்கே கொடுத்துட்டு இருந்தாங்க. இனிமேல் அது முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த கோட்டா கூட நீட்டிலிருந்து அந்த தகுதியின் அடிப்படையில் வந்தால் தான் முடியுன்றது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய சட்டம். தவறு இல்லை, சிஸ்டம் தான் இது, தப்பு இல்லை.
நீங்கள் வந்து நிறைய திட்டங்களில் முறைகேடுகள் நடக்குது, அதுக்காக திட்டங்களை ரத்து பண்ண முடியுமான்னு கேட்டீங்க. ஆனால் திட்டங்களில் நடக்கிற முறைகேடுகளும் நீட் மாதிரியான தேர்வுகள் மாணவர்களினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிற தேர்வுகள் நடக்கிற முறைகேடுகளும் வேற வேற. இந்த வருஷமே 24 லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. ஒரு 200 பேருக்கு ஒரு முறைகேடாக மார்க் போனாலும் அது எத்தனை பேரை பின்னாடி பாதிக்கும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அவங்க சில பேர் வந்து திருப்பி அடுத்த அட்டம்ப்ட்டுக்கு ரெடி ஆகலாம், ஒரு வருஷம் வேஸ்ட் ஆகும். அந்த ஒரு வருஷம் ஒரு குடும்பத்தினுடைய பொருளாதாரம், ஒரு மிடில் கிளாஸாக இருந்தாலும் பரவாயில்லை படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தவங்களுக்கு இது எவ்வளோ பெரிய பொருளாதார அழுத்தமாக மாறும். இவ்வளோ விஷயங்களையும் பார்க்க வேண்டியிருக்குல்ல இதில்.
நீங்கள் எல்லா திட்டங்களுமே ஒன்று தான். நீங்கள் அதனால் இது அதிகம் வேறு வேறுன்னு சொல்லாதீங்க. முறைகேடு என்பது முறைகேடு தான். ஒரு நீதிமன்றமோ அரசாங்கமோ ஒரு திட்டத்தை கொடுக்கிறது. நீட்டுன்றது ஒரு திட்டம் தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. இது கல்வி திட்டம். அப்போது இதில் வந்து தவறுகள் நடந்தால் உடனடியாக திருத்தி கொள்ளப்பட வேண்டுமே தவிர நீட்டையே ஒழிக்கணும்னு சொல்வது என்னை பொறுத்தவரையில் தவறானது. அப்படி நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு தேவையில்லை என்று சொன்னால் ஏன் நீங்கள் கொண்டு வந்தீர்கள்? திமுக ஆட்சியில் இருந்த போது கொண்டு வந்துச்சு, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது கொண்டு வந்துச்சு. உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, அப்போ வந்து மாநில அரசு.
அன்றைக்கி இருந்த சூழ்நிலை வேறு. அது அப்புறம் அது நீதிமன்றத்துக்கு போச்சு. நீதிமன்றத்தில் தான் அது முடிவாச்சு. இதுதான் விஷயம். மறுபடியும் மறுபடியும் ஏதோ நீட்டுன்றது வந்து பாஜகவுடைய திட்டம் மாதிரி பேசுகிறாங்க. கிடையாது. இது காங்கிரஸ் ஆட்சியில் திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது வந்த ஒரு திட்டம் நீட்டுன்றது. அப்போது அதில் பல பல பிரச்சனைகள் இருந்தன. நீதிமன்றம் அதை தீர்த்து வைத்திருக்கிறது. இப்பயும் பிரச்சனை இருக்குது. அரசாங்கம் வந்து அதை நாம் உறுதியாக அதை செய்வோம் என்று சொல்லியிருக்கிறோம். நீதிமன்றம் அதை கண்காணித்து வருகிறது. இவ்வளோதான் விஷயம்.
கடைசி கேள்விக்கு போகிறதுக்கு முன்னாடி சுருக்கமாக ஒரு குறுக்கீடு இந்த இதுக்கு மட்டும். திமுக காங்கிரஸ் மேலே வைக்கிற குற்றச்சாட்டு அவங்க மேலேயும் வைக்கலாம் இல்லையா? அப்போ பிரதமர் நரேந்திர மோடி குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போது எதிர்த்தார் தானே?
அதுதான் இல்லைன்ற நான். பிரதமர் மோடி என்ன சொன்னார்னா, எங்களுடைய இந்த நீட்டு தேர்வு அதனுடைய அந்த அது என்ன சொல்லுவீங்க, நீட்டு தேர்வுனுடைய கேள்வியாக கொஸ்டின் பேப்பர், அப்போது அது வந்து மாநில பாடத்திட்டத்திற்கு மாநில பாடத்திற்கு ஏற்றாற்போல் இல்லாமல் இருக்கிறது. எங்களுக்கு நீங்கள் நல்லா படித்து பாருங்கள், 2 வருட கால அவகாசம் கொடுங்கள், நாங்கள் எங்கள் மாணவர்களை நீட்டு தேர்வுக்கு தயார் செய்கிற அளவுக்கு நாங்கள் சரி செய்து விடுவோம், எங்களுடைய கல்வி முறையை சரி செய்து விடுகிறோம் அப்படி தான் சொன்னார். 2 வருஷத்தில் சரி பண்ணிட்டார். அப்புறமா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதே தான் தமிழ்நாட்டிலையும் சொன்னாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மீண்டும் எங்களுக்கு இது எக்ஸ்டென்ஷன் வேணும் அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை, தமிழ்நாடு ஆரம்பத்தில் நீட் தேர்வு வேணான்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் இருந்தது.
இல்லை, அதான் இல்லை, ஒரு வருஷம் நம்ம விலக்கு வாங்கி கொடுத்தோம். அப்புறமா தான் சொன்னாங்க, நீங்கள் ஒன்று அடுத்து நான் ஃபுல்லாக நான் சொன்னது
இல்லை, முதல்ல சொன்னது வந்து எங்களுக்கு வேணான்றது இப்போ ஒரு இடைக்கால ஏற்பாடாக கிடைச்சப்போ அதை ஏற்றுக்கிட்டாங்க.
கரெக்ட் சார். அப்புறமா இன்னும் ஒரு வருஷம் நம்ம கேட்டோம். ஆனால் நீதிமன்றம் கொடுக்க மறுத்து விட்டது. ஏன்னா ஏன் உங்களுக்கு ஒரு வருடம்ன்ற பல வாதங்களை முன்வைத்த போது அந்த வாதங்கள் எல்லாம் தவறானவையாக இருந்தது. அதனால் கோர்ட்டு நிராகரித்து விட்டது. You have to accept sir. நீங்கள் வந்து எங்களுக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நீட்டில் வந்து எப்படி 700 மார்க் வாங்கலாம்னா அப்போ இங்கே 99% எத்தனை நூற்றுக்கணக்கான மாணவர்கள் வாங்குறாங்க? அது மட்டும் சரியா
இல்லை, அதெல்லாம் நெகட்டிவ் மார்க்ஸ் இல்லை, இதில் நீட்டில் நெகட்டிவ் மார்க்ஸ் இருக்குது.
சார்? நான் சொல்கிறத புரிஞ்சுங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் போய் ஆசிரியர்களை போய் பாருங்கள். கோட்டா சிஸ்டமில் தான் மார்க் போடுறாங்க. 99 மார்க் இவ்வளோ பேருக்கு போட்டாகணும், 98 மார்க் இவ்வளோ பேருக்கு போட்டாகணும். நான் என்ன கேட்குறேன், 96 மார்க் வாங்குறவங்களுக்கு நீட்டு மறுக்கப்படுகிறதா இல்லையா? மருத்துவ படிப்பு 98 கட் ஆஃபு, 97.5 மார்க் வாங்குறது அவங்களுக்கு மறுக்கப்படுகிறதா இல்லையா? மறுக்கப்படுகிறது. 98 மார்க் வாங்குறவங்களுக்கும் 97 மார்க் வாங்குறவங்களுக்கு என்ன சார் வித்தியாசம்? ஒரு 0.5% மருத்துவ கனவு காணாமல் போயிடுது இல்லை, உண்டா இல்லையா? இன்றைக்கி அதுதான் படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு வெறியோடு இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இரண்டாவது முறையாக கூட அவங்க ட்ரை பண்ணுறாங்க, கிடைக்குது. அதனால் சாதக பாதகங்கள் எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்யும்.
ஆனால் எது சரியானது என்பதை இரண்டு தரப்பில் பிரச்சனை வருகிறது, ஒரு கருத்து வேறுபாடு வரும்பொழுது அந்த கருத்து வேறுபாட்டினை யார் தீர்த்து வைப்பது? நீதிமன்றங்கள். அந்த நீதிமன்றம் சொன்னதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
நடிகர் விஜய் இன்னைக்கு பேசும்போது, தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் இன்னைக்கு பேசும்போது ஒன்றிய அரசு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார். இது வரைக்கும் திமுக கூட்டணி கட்சியில் பயன்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு வார்த்தை தமிழ்நாட்டில இருந்து பாஜகவுக்கு ஒரு பாஜகவுக்கு ஒரு புது எதிரி, இல்லை பாஜகவை எதிர்க்கிற ஒரு புது அரசியல் தலைவர்னு விஜய் பார்க்குறீங்க.
இல்லை, நாம் யாரையும் எதிரியாக பார்க்க வேண்டியதில்லை. நான் தான் சொன்னேன் இல்லையா, இன்னும் அவர் முழு அரசியலுக்கு வரலை. அதனால் மறுபடியும் சொல்கிறோம், எனக்கு வந்து இந்த வார்த்தைகளில் இந்த ஜாலங்கள்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் எதற்காக அது சொல்லப்பட்டது அப்படின்றத நடிகர் விஜய் அல்லது அரசியல்வாதி விஜய் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லை நான் அப்படி தாங்க சொல்லுவேன் அப்படின்னா சொல்லட்டும். அப்போ நான் மற்றவங்கள மாதிரி இவர் ஏ டீம் பி டீம்லாம் நான் சொல்ல மாட்டேன். அரசியலுக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம், அது ஜனநாயகம், அதில் தவறே இல்லை. ஆனால் அப்படி வரும் பொழுது புரிந்து கொண்டு செயல்படுங்கள் என்ற அறிவுரையை நான் விஜய் அவர்களுக்கு சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் அரசியலில் அவரை விட அனுபவம் வாய்ந்தவன் நான். அவரை நான் குறைத்து எடை போடவில்லை. ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். பல அவருக்கான தொண்டர்கள், இது வரைக்கும் விசிறிகள்னு சொல்லலாம், இப்போ தொண்டர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை நாம் சொல்கிறோம் என்றால் எப்படி நம்மை முத்திரை குத்துவார்கள் என்பதை உணர்ந்து செயல்படுவது அவருக்கு நல்லதுன்றது தான் நான் சொல்ல முடியும்.
நன்றி சார், உங்கள் இணையம் கருத்து பெருமை.
நன்றி.